முல்லை முல்லை என வந்தேன் அப்படின்னா, இல்லைன்னா முல்லை பூ போலே உள்ளம் வைத்தாய், முல்லை உள்ளே வைத்தாய் ஓய்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் மா வெற்றி. நான் வந்து Sing Song படத்துடைய இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா கல்வி சம்மந்தமான ஒரு திரைப்படமாக எடுத்திருக்கோம். ப்ளஸ் அது என்ன மாதிரியான லைனப் போகும்னு பார்த்தீங்கன்னா, நார்த் கொரிய அதிபர் கிம் ஜாங் உன் அவரே வந்து நம்ம நாட்டை ரூல் பண்ணால் என்ன மாதிரியான நம்ம நாட்டில் நடைமுறைகள் போயிட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு காமெடி கலந்த ஒரு படமாக நாங்கள் வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கான ஒரு லீட் ரோல், ஒரு முக்கியமான ஒரு ரோலுக்காக சார் வந்து நம்ம காண்டாக்ட் பண்ணோம். முல்லை சார் காண்டாக்ட் பண்ணி ஃபோனில் வந்து வணக்கம் சார்,
சொல்லி வச்சிருவோம் வணக்கத்தை, பேரை சொல்லிட்டேன். பேச சொல்லுவோம்.
அது காண்டாக்ட் பண்ணி சார்கிட்ட வந்து லைன் அப் சொல்லும்போது ஓகே பரவாயில்ல, ரொம்ப அருமையாக இருக்குது, எல்லா லைனுமே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது, நீங்கள் எப்போ சார் ஷூட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். சார் நீங்கள் ஓகேனா நம்ம இமீடியட்டாக ஷூட் போயிடலாம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணோம். நான் நினச்சேன் ஒரு 2 or 3 டேஸுக்கு மேலே போகும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டுடியோவில் ஒரு பேட்டி எடுக்கிற மாதிரியான அதிபரையே பேட்டி எடுக்கிற ஒரு பெரிய ஹையான ஒரு விஷயம். சரி ஒரு ஸ்டுடியோவில் பிளான் பண்ணோம். நான் 2-3 நாள் போகுன்ற மாதிரி கொஞ்சம் யோசிச்சுருந்தேன். வந்தார், வந்து டக்கு டக்கு டக்குன்னு அவரே லைன் ஸ்கிரிப்டை கொடுத்தேன். டக்கு டக்குன்னு இதான் இதான விஷயம், சரி ஓகே போயிடலாம் டேக் அப்படின்னாரு. பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு 3 ஹவர்ஸில் என்னுடைய மொத்த ஷூட்டையும் முடிச்சுட்டு என்னப்பா வேறு ஏதாவது இருக்கா, சொல்லணுமா பண்ணணுமா அப்படின்ற மாதிரி என்னையே ஆச்சரியப்பட வச்சிட்டாரு. என்னால் வந்து அப்படியே நான் மேலே கீழே பார்க்குற சார் எப்படி இதை வந்து டக்குன்னு, ஆக்சுவலாக நான் அந்த டேரக்டர் தான் என்னுடைய பேரை தவிர மற்றபடி நான் ஓரமாக எல்லாத்தையும் டக்கு டக்கு டக்குன்னு இதை சொல்லி ஈஸியாக முடிச்சிட்டாரு. ஆப்போசிட்டில் இருக்கிற ஆர்டிஸ்ட்டுக்கும் சேர்த்து கோஆப்ரேட் பண்ணி டக்கு டக்குன்னு எல்லாத்தையுமே எனக்கு டைமிங் எவ்வளோ சேவ் பண்ணார். எனக்கு இதெல்லாம் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு பெரிய கிஃப்ட்டு மாதிரி நான் ஒரு ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து படம் நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் சாரை காண்டாக்ட் பண்ணி, சார் எனக்கு வந்து இது மாதிரி இந்த படத்துக்கான ப்ரொமோஷன் வந்து கொஞ்சம் பண்ணணுங்க சார், சப்போர்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டேன். கண்டிப்பாக தாராளமாக, என்ன எதுக்கு என்ன விஷயம் அப்படின்னு கேட்டார். இல்லை சார், இந்த படம் வந்து நான் வந்து டோட்டலாக வந்து கல்விக்காக டொனேட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். தமிழ்நாடு முழுக்க வந்து நிறைய ஏழைங்களை நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, படித்து யாராவது நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா அப்படின்னா, ஒரு நாட்டுக்கு வந்து ரொம்ப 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 முக்கியமானது வந்து கல்வி. அந்த நாட்டில் கல்வி வந்து ரொம்ப சிறப்பாக இருந்ததுன்னா அந்த நாடுடைய வளர்ச்சி வந்து எந்த நாட்டாலையும் ஒன்றுமே அசைக்க முடியாது. அப்போ நம்ம தமிழ்நாட்டுடைய கல்வி வளர்ச்சியை அடையணும். அதனால் வந்து நிறைய பேருக்கு இதுக்கு வந்து ஒரு தடையாக ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கிறது. மெயின் வந்து மணி. அந்த மணி நம்மளால் முடிஞ்சது வந்து நம்ம சப்போர்ட் பண்ணோம்னா, ஏதோ சின்னதாக கூட நம்ம சப்போர்ட் பண்ணால் கூட அது வந்து நிறைய பேர் பலன் பெறுவாங்க. அது மூலிமா 4 இளைஞர்கள் வந்து குவாலிஃபை நல்ல டிகிரி அது மாதிரிலாம் படித்து வெளியில் வந்தாங்கன்னா அது நம்ம நாட்டுடைய வளர்ச்சிக்கு பெருமை, நம்ம நாட்டுக்கும் பெருமை, தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு பேர் இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம், இவ்வளோ பெரிய நல்ல விஷயத்துக்கு நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன். அதுவும் கல்வின்னும் போது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். நான் கண்டிப்பாக ஒரு நடிகராக இருந்து எனக்கு இதில் ஒரு பெருமையான விஷயம், நான் கண்டிப்பாக இதை நான் வந்து உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். இன்றைக்கி நமக்கு பதிவுக்காக வந்திருக்காரு. மற்றபடி படத்துடைய தகவல்களை சாரும் சொல்லுவார்.
வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க சார்.
அதாவது முல்லை முல்லை என வந்தேன் அப்படின்னா, இல்லைன்னா முல்லை பூ போலே உள்ளம் வைத்தாய், முல்லை உள்ளே வைத்தாய் ஓய். இப்போ எதுக்காகனா அந்த ரெண்டு லைன் பாடந்து விட்டுருக்கேன். இப்போ ஃபோன் இப்போ வந்து என்னை வந்து கூப்பிட்டார். இது மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் அவரே சொல்லியிருக்காரு, நல்ல விஷயங்கள்லாம் இதை பற்றி சொல்லிட்டு நம்ம பேசணும் சார், கொஞ்சம் வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. இப்போ பேசினார்ல, அதே போல தான் எனக்கு முதல் நாள் ஃபோனில் பேசினார். பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் வணக்கமே நானே ஊடால போன் தான் சொன்னேன், மற்றெல்லாம் அவர் தான் பேசினார். அதே போல தாங்க ஃபோனில் பேசினார். இந்த படத்துக்காக கால் ஷீட் கேட்கறதுக்காக பேசினார். இதை முன்னாடியே மச்சான் கோதண்டன் நடிச்சு முடிச்சுட்டான், அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்திருக்கு, அவன் தான் பேசியிருக்கான். அதுக்கப்புறம் இவர் பேசினார். பேசிட்டு, சார் முல்லை சாரா அப்படின்னாப்புல. ஆமாம் சார்ண்ணே, இது போல் ஒரு படம் இருக்குது சார், சிங்சாங்னு ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்கேன், அந்த இதில் வந்து நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டார். என்ன நான் என்ன சொன்னேன், சரி பண்ணுறானே, என்ன மேட்ருன்னு தான் கேட்டேன், அவ்வளோதான். ஹலோன்னு சொல்லி என்ன மேட்ருன்னு கேட்டேங்க. அதுக்கப்புறம் 9.5 நிமிஷம் பேசினார். நான் இடையில ஊங்கொட்டுறதுக்கு கூட கேப் இல்லை. இவர் என்ன பேப்பரை பார்த்து படிச்சாரா இல்லை மனசுல இருக்கிறத சொன்னாரான்னு அப்படியே சொல்லிட்டார். ஃபுல் கதை. இந்த கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வந்திருக்கேனே, 1 ஆமாம் 2:10 2:05 அப்புறம் ட்ரிம் பண்ண எவ்வளோ கூட அவ்வளோ கதையை அந்த 9.5 நிமிஷத்தை சொல்லி முடிச்சுட்டு, இதானே இதில் வந்து இந்த மேட்ரு நீங்கள் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் என்ன அப்படின்னாரு. நான் சொன்னேன், நான் ஃபஸ்ட்டு ஊ சொன்னேன்னா அதோட இப்போ ஓகே நான் பண்ணி கொடுத்துட்றேன், ஏன்னா எப்போ நீங்கள் சொல்லுங்கன்னா அதே போல் அதெல்லாம் வந்து பண்ணிட்டோம். ஓகே. சிறப்பு என்னன்னா இவரை பற்றி வெற்றி சார், நான் படத்தை டீட்டெயில் இவர் கொடுத்துட்டார், நான் சொல்கிறேன். அண்ணே உங்களுக்கு வந்து மா வெற்றி அண்ணே, யாருக்குமே சும்மா வெற்றி வராது, உழைப்பு இருக்கணும்.
மா வெற்றிவேல்.
அதனால தான் அவர் மா வெற்றி. இவர்கிட்ட நிறைய உழைப்பு இருக்கு. இவர் என்னன்னாங்க, எந்த ஸ்கிரிப்ட் பேப்பர்லாம் பெருசாக வச்சுக்க மாட்டோம். நாங்கள் 2 பேரும் பண்ணோம்ல, அந்த கான்செப்ட்லாம் பண்ணும்போதே ஸ்கிரிப்ட்லாம் பண்ணுறாரு. இவர்கிட்டயும் ஆனால் படம் முழுக்க இவரே மைண்டில் வச்சுக்கிறார் ஃபுல்லாக. எங்கே எடிட் வரணும், எங்கே எந்த வரணும், எங்கே அந்த பாட்டுக்கு சீன் உள்ள லீடு கொடுக்கணும் அப்படின்னு எல்லாமே வச்சுக்கிறார். வந்து முன்னாடி உட்காந்தா சொன்னா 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 அவ்வளோ விஷயத்தையும் நாலேஜபிளாக வச்சுட்டு எல்லாமே இருக்கிறதுனால படத்தை அவர் சொல்லுவாரா வெளிப்படையாக சொல்லுவாரான்னு தெரியல. எவ்வளோ நாள் எடுத்தாருன்னு கேட்டால், இதுக்கு முன்னாடிலாம் வந்து கேஎஸ்ஆர் தான் சொல்லுவாங்க, கேஎஸ் ரவிக்குமார் சார் தான் பிளான் பண்ணால் 38 நாள் ப்ரொடியூசர் கிட்ட சொன்னார்னா 32 நாளில் முடிச்சு கொடுத்து வாங்குற ஒரே நல்ல பேர் வாங்குற டைரக்டர். அதே போல் பணத்தை திருப்பி கொடுப்பாராம் producer sir KS Ravikumar sir பற்றி சொல். அது அடுத்த லெவலில் இவர் இருக்காரு, அவர் 30 நாளில் முடிக்கிறாருன்னா இவர் 15 நாள் 18 நாளில் முடிச்சிருவார் போல இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மிக சிறந்த இயக்குனர். நல்ல வாழ்த்துக்கள் தான் சொல்லணும் உண்மையாவே. ஏன்னா இது வந்து முகஸ்துதிக்காக பாராட்டுறதுல அப்படி வேகமாக எடுக்கக்கூடிய ஆள் தான். அதே சமயத்தில் ப்ரொமோஷனுக்கு எல்லாமே கூப்பிடுவாங்க. இப்போ நாங்கள் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்கோம், புது முகங்கள் நடிக்கிற படங்கள் பெரிய எல்லாத்துலேயுமே போயிட்டு இருக்கோம். ப்ரொமோஷனுக்கு கூப்பிடுவாங்க. ஆனால் இது வந்து வித்தியாசமான ப்ரொமோஷன். என்ன நான் கேட்டதுமே உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணி வர வருமானத்துக்கு போக மீதி இருக்க லாபத்தில் லாபம் ஃபுல்லாகவே கல்விக்காக நம்ம செலவு பண்ணோம். இது எல்லா கூடவும் ஜாயின் பண்ணி யார் யாருக்கெல்லாம் உண்மையாகவே கல்விக்கு தேவைப்படுதோ, படிக்க முடியாமல் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த பணத்தை கொடுக்கணுன்ற ஒரு புது ஸ்டெப்பை எடுத்து வச்சிருக்கேன்னாரு. நீங்கள் தொடர்ந்து பண்ணணும். இதில் வந்து நாங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கண்டிப்பாக சொல்கிறோமோ, உறுதுணையாக இருக்குமோ, அது நீங்கள் தொடர்ந்து இது போல் நல்ல ஒரு விஷயங்கள் படத்திலே இது போல் நல்ல விஷயங்கள் தான் நிறைய சொல்லியிருப்பார் படிப்புக்காக என்ன.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதனால தான் இது உள்ளவே வந்தோம் நாங்கள்.
நிறைய காமெடியாக பண்ணாலும் அது சொல்கிற மாதிரி கான்செப்ட் உள்ள காமெடி கருத்து இருந்தாலும் இந்த படத்தில் நிறைய கருத்துக்கள் வச்சுருக்கீங்க. படம் வெற்றி பெறணும்.
கண்டிப்பாக
நீங்கள் நினைக்கிற மாதிரி நல்ல ஒரு லாபம் வந்து அதை கல்வித்துறைக்காக செலவு பண்ணுங்கண்ணே.
கண்டிப்பாக sir. Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you.
வாழ்த்துக்கள், என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பெரிய அளவில் வரணும்ண்ணே. ஓகேண்ணே, தேங்க்யூண்ணா,
ரொம்ப நன்றி. மக்கள் அனைவரும் வந்து கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க. இது கல்வி சம்மந்தமானன்றதால தான் உங்களை ஒரு ஹெல்ப்பாக கேட்டுக்கிறோம். கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க, வந்து பாருங்கள். எந்த குறைகளாக இருந்தாலும் நிறைகளாக இருந்தாலும் கண்டிப்பாக மனமாற சொல்லுங்கள், நாங்கள் ஏற்றுக்கிறோம். Thank you, thank you, நன்றி.
நன்றி.